மாப்பிள்ள என்ன ஜெயிச்சிடலாமா?
சொல்லுங்க மாமா. ஜெயிச்சிடலாம் மாமா. இருந்தாலும் ஒரு பக்கம் கிச்சான நினைக்கும் போது தான் ஒரு கவலையா இருக்கு. ஏன்னா
என்ன கடைசியில போட்டிக்கு அவன்லாம் போட்டியா நம்மளுக்கு வந்துட்டான்.
போட்டியா வந்துட்டான் மாமா. ரெண்டு பேர் இருக்கிறதுனால மாமா சரசரன்னு வீசி எஞ்சப்படுறாங்க.
ஏய்
48 49.
பாட்டி பாட்டி எத்தனை பாட்டி இல்லை 50 இருக்கா திரும்ப தெரியாதா?
ஏடா அவன் 50 போயிட்டு திருப்பி பாட்டி தான் வருவான். விடுங்கண்ணா.
Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சில் அடிக்கிற வெயிலுக்கு இதமான தர்பூசணி பழத்தை தாங்க இன்னைக்கு சாப்பிட போகிறோம். ஒரு பழம் 5 கிலோங்க, ஆளுக்கு 5-5 கிலோ ஒவ்வொரு பழம் வச்சிருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணி பழம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவருக்கான வீடியோ தான் இது. இன்னைக்கு வீடியோ சூப்பராக இருக்க போகுது, ரொம்ப போட்டியாகவும் இருக்க போகுது. யாரு ஜெயிக்கிறாங்கிறத ஆவலோட இருக்கும், எல்லாருமே கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஏன்னா இதை எப்படி இருந்தாலும் சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது, கூலிங்காக இருக்கும், உடம்பு அந்த அளவுக்கு வறட்சியாக இருக்கு. இப்போ சாப்பிட்டு ஜெயிச்சிருவோம்னு ஒவ்வொருத்தரும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். பாப்போமா? வழக்கம் போல இன்னைக்கு போட்டியில 4 பேர் கலந்துக்கிறோம். நான், மாப்பிள்ளை, வெட்டுக்கிளி, கிச்சான். வெட்டுக்கிளியும் கிச்சானும் ஒரு டீமாக செயல்பட போறாங்க. இன்னைக்கு போட்டியில யார் ஜெயிக்கிறாங்கிறத பொறுத்திருந்து பாருங்க. தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு, மறக்காம பாருங்க. ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு ஒன்று காத்து. என்ன வெட்டுக்கிளியே, எப்படி இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்களா?
சொல்லுண்ணா.
ஜெயிச்சிடலாமா?
கண்டிப்பா. ஏன்னா போன வீடியோல கொஞ்சம் அதை விட்டுட்டோம். இந்த வீடியோல அதனால அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த வீடியோல கன்ஃபார்மாக நாங்க தான்.
இவன் கிச்சான் வேற விரதம் பண்ணிட்டு இருந்தான், பிரதோஷத்துக்கு விரதம் சாப்பிட்றதுக்கு உட்காந்தான்.
ஆமா
அவன் ஒரு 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 ரவுண்டு சாப்பிட்டு முடிச்சுட்டான். வாடா வீடியோ இருக்கான்னு சொல்லி கூப்பிட்டோன்னு வந்துட்டான்.
ஆமா.
அவனை நம்பிட்டு இருக்கிறான், அவன் சாப்பிட மாட்டான்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அவன் எவ்வளவு சாப்பிட்டாலும் அதெல்லாம் காட்டிக்க மாட்டான். சாப்பிடாத மாதிரியே தான் இருப்பான்.
அப்ப நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்றீங்க கான்ஃபிடண்டா.
கன்ஃபார்மா கன்ஃபார்ம்.
கிச்சா ஜெயிச்சிருவா? என்னடா அப்பதான் சாப்பிட்டேன், எப்பறம் ஜெயிப்பா? அதெல்லாம் ஜெயிச்சிருவியா? சரி ரைட்டு. மாப்பிள்ள ஜெயிச்சிடலாமா?
மாமா ஜெயிச்சிடலாம் மாமா. இருந்தாலும் ஒரு பக்கம் கிச்சான நினைக்கும் போது தான் ஒரு கவலையா இருக்கு. ஏன்னா
என்ன கடைசியில போட்டிக்கு அவன்லாம் போட்டியா நம்மளுக்கு வந்துட்டான்.
போட்டியா வந்துட்டான் மாமா. ரெண்டு பேர் இருக்கிறதுனால மாமா சரசரன்னு வீசி எஞ்சப்படுறாங்க. கடைசியில் நம்மள மண்ணை கவ விட்டுறாங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா உடம்புலாம் அப்படியே ரொம்ப ஹீட்டா இருக்கு மாப்பிள்ள.
ஹீட்டா இருக்கு. ஆமா.
இருக்க கொஞ்ச நேரத்துல நானே சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். போட்டியில நானும் ஜெயிச்சிருவேன்னு எனக்கே கான்ஃபிடென்ட்டா இருக்கு.
அப்படியா? ஆ
இருந்தாலும் கொஞ்சம் பார்ப்போம்
போலாம். சரி பார்ப்போம் மாமா.
மாப்பிள்ள. இருந்தாலும் உங்க மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் தான் மாப்பிள்ள.
என்ன மாமா சொல்றீங்க?
போட்டியாளரா வந்து நம்ம கிச்சான போய் உங்களுக்கு போட்டியா சொல்றீங்களே, நான் இருக்கேங்கிறதே மறந்துட்டீங்களாங்க.
மறக்கல மாமா, நான் அப்படிதான் நினைச்சிட்டு உட்கார்றேன். ஆனா முந்தி போடுறாங்க எங்க பைய போயில ரெண்டு பேருமே.
மிஞ்சி போடுறாங்க.
ஆமா இன்னைக்கு பார்ப்போம் எப்படின்னு.
பார்ப்போம். சரி ரைட். என்னதுதான் கிச்சாவோட என்ன பின்னாடி தான் கொண்டு வந்துட்டீங்க. இப்போ கொஞ்சம் வீக்கான போட்டியாளராக என்ன கருதிட்டீங்க.
ஆமா ஆமா
அதுக்காகவே பாதி ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி மாமா.
வியூவர்ஸ், அடிக்கிறோம், எடுத்து சாப்பிட்றோம், ஜெயிக்கிறோம்.
மாமா எது வரைக்கும் சாப்பிட்றது என்ன?
என்ன மாப்பிள? மாப்பிள அந்த ரெட்டா இருக்குல்ல, இது எல்லாமே சாப்பிட்றணும்.
ஆ ஆமாம், சரி மாமா அப்படிங்கிறீங்க.
ஒயிட்டு மட்டும் தான் தெரியணும், தோல் மட்டும் தான் இருக்கணும். நீங்கள் தோலோட சாப்பிட்டாலும் நல்லது தான், அதனால ஒன்றும் இல்லை. வியூவர்ஸ் கொஞ்சம் பாராட்டுவாங்க.
அப்படியா?
ஆமாம் வெட்டுக்கிளியே
சரி
சரியா?
கிச்சா சுத்தமாக சாப்பிட்றது வந்து இந்த ரெட்டிஷ் எல்லாமே சாப்பிட்றணும், புரியுதா?
சரி சரி,
தோல் மட்டும் தான் இருக்கணும். தோலும் சாப்பிட்றியா? தோலோட சாப்பிட்றியா? சாப்பிட முடியா? வியூவர்ஸ், இதுக்கு முன்னாடியும் நம்ம தர்பூசணி பழம் சாப்பிட்டு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மாப்பிள வெட்டுக்கிளியே
மாமா
சொல்லுண்ணா.
கிச்சா போட்டி ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரெடி ஜூட். வெட்டுக்கிளியே உன் பாட்டி கடவுள்
சொல்லுண்ணா. ஆ
நல்ல இனிப்பான தர்பூசணி பழத்தவரு இந்த விதைய வர இடையில இடையில வச்சுட்டாரு வேற.
ம்
ம் ம்
ஆ விதையோடய முடிஞ்சது. ம் இந்த மாதிரி தாங்கண்ணா.
ம் ம்
என்ன சாப்பிடணுமா
உங்கள் மாப்பிள்ளை பாருங்க எவ்வளோ இது சாப்பிடுங்க.
இதான் வாந்தி வந்துடும், மாத்தி சாப்பிடு. ம்
மாமா?
ம் ம்
விதையெல்லாம் பார்க்காதியா, தள்ளிவிடுங்கல்ல.
நிறையா இருக்கு அங்கே.
ஆமா என்ன 3 தான் இருக்கு, என்ன முடிச்சிட்டாங்க?
ம் அப்படியே நீங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையில சேர்த்திக்கிறேன், நம்மளுக்கு பெரிய ஆள் உள்ள சேர்த்துருவோம்.
அடுத்த தடவை வந்து பிரிக்கிற வேண்டியதான், நாளா போட்டுருவோம்.
ம்
மீதி எத்தனை இருக்குண்ணே? என்ன என்ன எத்தனை இருக்குண்ணே?
1,
என்ன எத்தனை இருக்கா?
2,
சரி.
ஏ அப்பா, யோ இவ்வளோ கரெக்டாக எண்ணிட்டாயா?
ம் எத்தனை இருக்கு?
யோ
மொத்தம் 3 இருக்கு. தமிழ்ல சொல்லு. 3.
ஓ
தமிழ்ல 3. ம்
அண்ணா அண்ணா, உங்க மாப்பிள்ளைய பாருங்க,
ஓ சொல்லி அடுக்குது. ம்
ம்
எல்லாம் ஒயிட் சாப்பாடையும் சாப்பிடணும் சொன்னீங்களா இல்லையா?
ஆமா,
நம்ம எவ்வளோ சாப்பிடு பாருங்க.
யோ எப்படி நீ செய்ய போறேன்னு தெரிஞ்சு வித்த.
நம்ம அதான் பார்க்க.
ஆ இந்தா போட்டு போட்டு போறியா? அடுத்த தடவை எல்லாம் வந்து நாளையா
ம்
கேட்டு போட ஆரம்பிச்சுது.
இன்னும் முடியலையா?
ஓவரா சிரிப்பு காட்டாதே அவரை பழத்தையும் வாயில வச்சுட்டு சிரிக்க முடியல அவரை. என்ன அந்த மாமா சாப்பிட்றத பார்த்தாக்கா என்னமோ சேசிபி மண் அள்ளி போடுறது மாதிரி போட்டு கராண்டி எடுக்கிறாப்புலையா?
போலீஸ் தைக்கணும்ல, அதனால
ஆ யோ அதுக்கு என்ன எப்படியா சாப்பிட்றது? வெட்டுக்கலையே பிச்சான் இப்பயே இந்த போடு பெரிய ஆள் ஆயிட்டாருன்னா அவ்வளோதான், யாரும் மிஞ்ச முடியாது போல இருக்க.
ம்
இங்கே பாருங்க
இந்த மொத்தம் இதான் மொத்தம் எத்தனை இருக்குல்ல? எத்தனை இருக்கு என்ன?
5 5 இருக்குதா?
தமிழ்ல
தமிழா? தமிழ் எத்தனைங்க?
தமிழுக்கு ஏழா? இல்லையே.
சொல்லுடா,
வாள் என்ன வாமிட் எடுப்பான் போல இருக்கு, விதையெல்லாம் முழுங்கிட்டான் போல இருக்கு எல்லாத்தையும். இல்லை இதான் விதையெல்லாம் முழுங்காதான்.
அம்மா அவங்க
ம்
சாப்பிட்டு பார்ப்போம்.
பாருங்களேன் எப்படி புட்டு புட்டு வச்சு இவங்க ஒரு புதுசாக ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறாங்க மாமா.
நம்ம அந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணா ரெண்டு ரெண்டா உடைச்சு.
நம்ம இப்படி இங்கே தான் லேட் ஆகும் போல இருக்குங்க. ரெண்டு ரெண்டாக உடச்சி
ஏய் ஏய் என்ன வெட்டுக்கலையே?
வெட்டுக்கிளி.
உன் டீம் என்ன வாந்தி எடுத்தாலும் அவுட்டு தான். உனக்கும் வாந்தி எடுத்தா. ம்
மச்சான்,
ம்
கிச்சான் சீக்கிரம் முடிக்கல, இந்த முடிஞ்சிட்டு போற, நம்ம தான் வின் பண்ண போறோம். முடிச்சுட்டு கை தூக்க.
ம்.
இரு இரு இரு, உட்கார் உட்கார். நான் சாப்பிடல. நம்மளோட ஆர்வத்துக்கு ஒரு எல்லை உண்டு. தலா சுட்டுவோம், நான் இன்னும் சாப்பிடல. எத்தனை நாள்
வியூவர்ஸ், போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிட்டு எப்படியும் நான் ஜெயிச்சிடலாம்னு தாங்க நினச்சேன். ரொம்ப துரிதமாக செயல்பட்டு வெட்டுக்கிளி டீம் வந்து வெட்டுக்கிளியும் கிச்சான் சேர்ந்து அடித்து நொறுக்கி ஃபர்ஸ்ட் ஆளாக வந்துட்டாங்கங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைங்க வெரைட்டி ஆனால் சாப்பிட்டா இருக்கும், நல்லா வேகமாக தான் சாப்பிட்டாப்புல. இருந்தாலும் இவங்கள்ட்ட போட்டி போட முடியலை. செகண்டாக தான் மாப்பிள்ளை வந்துட்டாரு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், முடியலைங்க. எப்பா அந்த அளவுக்கு அப்படியே இன்னும் ஒரு 3 பீஸ் மிச்சம் மாப்பிள்ளை 2 தான் வச்சுருக்கா. நான் இன்னைக்கு படுதோல்வி அடைஞ்சது நானுங்க. வியூவர்ஸ், ஒரு நேரத்தில் கிச்சன் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சுட்டான். சரி அதோட விட்டுருவான், எப்படியாவது நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. மறுதிருப்பி வாந்தி எடுத்துட்டு மறுதிருப்பி அடிச்சாங்க ஃபுல்லாக. வெட்டுக்கிளிய மாரி தான் 2 பேரும் ஜெயிக்கணுங்கிறத ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஆயிட்டாங்க. ஜெயிச்சு முடிச்சுட்டாங்க பாருங்க. உண்மையா அவங்களோட திறமையை பாராட்டுறோங்க.
இங்க படிச்சு பேசிட்டே இருக்கீங்க.
பரிசு வேணுமாடா? இவன் ரொம்ப ஆர்வமா இருக்கான் ஐயா.
பரிசு வாங்குறதுல நம்ம மாமா
மாப்பிள அந்த பரிசு எடுத்துருவாங்க போதும்,
நான் எடுத்துட்டு போலான்னு பார்த்தேன் இன்னைக்கு.
எடுத்துருவாங்க ஐயா பரிசு. சொல்லுங்க மாப்பிள.
இந்த பரிசை வந்து பத்திரமா கொடுத்துருங்க வெற்றி பெற்றவங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா, பரிசு உண்மையிலே சூப்பர் பரிசு தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு. ஏ வெட்டுக்கலையே பரிசு உங்களுக்கு ரெடி ஆயிட்டு. யார்கிட்ட பரிசு கொடுக்கறது? இப்போ எப்பயுமே ஆளுக்கு பாதி எடுத்துக்கல, இந்த பரிசு யார்கிட்ட கொடுக்கறது?
என்னண்ணா இப்பதான் போட்டியில சாப்பிட்டு வாந்தி எடுத்துட்டு வந்தோம்.
நீங்க பணமா கொடுங்க.
பரிசா?
பணமா வேணுமா?
மாமா
இதுதான்டா நல்லது.
பணம் வாங்கி வாங்கி நீ நல்லா கணக்கண்டுட்டடா, போயிட்டு குச்சி மிட்டாய் வாங்கியாடா.
ஆமா
இல்ல.
இல்ல இன்னைக்கு வந்து என்ன செய்யறா, இதை கொண்டா எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சு பரிசை வந்து நான் எப்பயுமே நம்மளே வாங்கிட்டு நீ இப்போ குச்சி மிட்டாய் வாங்கி செலவு பண்ணிடுறேன். இன்னைக்கு பரிசை கொண்டா வீட்டுல கொடுக்குறேன், வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் சாப்பிடுறது ரைட்டா?
சரி ஓகே.
வீட்டுல கொண்டா கொடுத்து நீ உங்க ஆத்தாட்ட கூட என்னடா நீ தான் உங்க ஆத்தா தானே கேட்க எங்கடா பரிசுன்னு ஆத்தாட்ட கொண்ட கொடு.
ம் ஆமா ஆமா.
வெற்றி பெற்ற வெட்டுக்கிளி டீமுக்கு இந்த தர்பூசணி பழம் பரிசாக அளிக்கப்படுகிறது. புரியுதா?
ஏடா நீ கொண்டு போறங்கிற?
டேய், ஏன் பணம் கொடுக்கணும்னா இப்போ தர்பூசணி எடுத்துட்டு போறேன் நான் வீட்டுக்கு.
அதானா நான் எடுத்துட்டு போறேன் வீட்டுக்குங்கிறானா?
இதை எப்படா ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துக்கிறீங்களா? எப்படா கொண்டு போறியா?
எப்படி எடுத்து? ஆளு பாதியா வீட்டுக்கு எடுத்து போறியா நீ?
முழுசா எடுத்து போறியா?
அப்ப அடுத்த வாட்டி ஒரு தர்பூசணி பழம் இது கொடுத்துருவோம், பரிசு கொடுத்துருவோம். அடுத்து எடுத்துட்டு போட்டோம் வெட்டிக்கலையே.
ஓகே விடுங்க.
பணம் கொடுங்க.
அடுத்தது பணம் வேணும்.
என்னண்ணா பனிஷ்மெண்ட்டுக்கு போமா?
என்ன
எதுவும் யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
பனிஷ்மெண்ட்டா வெட்டிக்கலையே?
ஆ
இது பனிஷ்மெண்ட் தான். அடிக்கிற வெயிலே பனிஷ்மெண்ட் தான்.
இது என்னடா நாங்க தோத்தா மட்டும் பச்சை மிளகா கொடுக்குறிய, கேரட்டு கொடுக்குறிய, பீன்ஸ் கொடுக்குறிய, எல்லாமே கொடுக்குறிய.
வியூவர்ஸ் வந்து நீங்க உங்களோட விதை தான் எதிர்பார்க்குறாங்க. உங்க பனிஷ்மெண்ட் தான் நல்லா இருக்குதான். அதனால உங்க பனிஷ்மெண்ட்டை எதிர்பார்க்குறாங்க. என் பனிஷ்மெண்ட்லாம் வியூவர்ஸ் விரும்புறதில்ல.
அண்ணா கிச்சா 102 வரைக்கும் நீங்க கண்ணை சுமிட்டாம இருக்கணும்னா அதான் பனிஷ்மெண்ட்டு.
சரி, ரெண்டு பேரும் கண்ணை சிமிட்டாம அப்படியே பார்த்துட்டே இருக்கணும்.
ஆமா இதுல வந்து நான் படிச்சது இல்லை, அதனால என் கிச்சா நிறையா படிச்சிருக்கான்.
இப்படியே பார்க்கணும்.
அதனால அவன் 100 வரைக்கும் 1 1 2 3 என்னமோ, நீங்க ரெண்டு பேரும் கண்ணே சுமிட்ட கூடாது.
சரி ரைட்டு.
யாரு கிச்சான்
ஆமா
சரியா,
என்ன சொல்ற? 1 2 சொல்ல போற 100 வரைக்கும்.
ஆமா.
சரி சீக்கிரமா முடிஞ்சிரியா? அப்ப
சரி ரைட். அப்புறம் சீக்கிரம் சொல்லி பிடிச்சிருவான்.
ஆ
அப்புறம் ரைட்டு.
ரெடி 1 2 3 என்றா
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29
29?
29 30 31 32 33 34 35 36 37 38 39 30 34 35 36. அது என்னது?
நீ கண்ட்ரோல் முடிஞ்சிட்டியா? இல்லையா?
சொல்லுடா
என்ன உன் டீமுக்காரன் அனுப்பி பாட்டுக்கு எடுத்து தாட்டிட்டு வர்றான்.
ஏன்டா இப்படி மானத்தை வாங்குற?
உன் டீம்லயே அதிகமா படிச்சதா வந்தானே, அதுக்கு நீனே வந்து சொல்லிருக்கலாம்யா.
அலையாண்ணா எனக்கு 30 ஆகி தான் தெரியும். அதனாலதான் என் கிச்சனை அனுப்பிவிட்டேன். அவன் எப்படி சோத்துவான்னு யாருக்கு தெரியும்?
அப்போ கிச்சா எவ்வளவு பரவாயில்ல உனக்கு.
10 கூட சொல்லிட்டாரு.
அவனால் இந்த 10 கூட சொல்லி அப்புறம் குறைச்சு வந்தான்.
ஆமா
இருந்தா கண்டினியூ பண்ணி பாப்போம் எப்படி எடுத்துட்டு சொல்றாரு. கிச்சா ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்றா.
பாட்டில சொல்லுச்சா? கிச்சா பாட்டில இருந்து வாடா.
41 42 43 44 45 46 47 48 49 40 44 45 46 47 48 49
பாட்டி பாட்டி எத்தனை பாட்டி?
40.
இல்ல ஏன்னா பாட்டி மேலே போக மாட்டாளா? இந்தா உங்க மிஸ் இதை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து என்னது 50 போறதா இல்லையா? 50 இருக்கா திரும்பி தெரியாதா?
ஏன்னா அவன் சுற்றி போயிட்டு திருப்பி பாட்டி தான் வருவான். விடுங்கண்ணே, பனிஷ்மெண்ட் போதும் விடுங்க. ஆமா நாங்களே அசிங்கப்படுற மாதிரி இருக்கு.
சரி, நீ கண்டினியூ பண்ணாத.
வேணாம் வேணாம். முதல்ல நாங்கள் ரெண்டு பேரும் டியூஷனுக்கு போனோம்.
பனிஷ்மெண்ட்டுக்காக டியூஷன் போலாம்.
ஆமா, உங்களை பனிஷ்மெண்ட் எடுக்க சொன்னா எங்க வண்டவாளம்லாம் தண்டவாளம் ஆயிருது.
ஐயோ.